ஹாய் மக்களே, நான் உங்கள் ரியா பேசுகிறேன். இன்னைக்கு வந்து அக்டோபர் 2. ஸோ ரொம்ப நாள் கழிச்சு ஏதோ ஆஃபீஸ் வந்து லீவ் இருக்கிற மாதிரி இருக்குது. இன்னைக்கு எங்கள் எல்லாருக்குமே லீவு. அதனால காலையிலேருந்து வந்து ஃபுல்லாக ரெஸ்ட் எடுத்துகிட்டு இப்போ தான் வந்து ஈவினிங் வந்து வெளியில் வந்திருக்கோம். எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா welcome hotel இருக்குது. இதான் ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் welcome ITC hotel, ITC என்ன ஐயா? பார்த்தீங்களா, கரெக்டாக சொல்லிட்டேன். ஐடிசி ஹோட்டலுக்கு வந்து வந்திருக்கோம். ஸோ நான் மட்டும் வரல, என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட்டிகிட்டு சில் பண்ணுறதுக்காக வந்திருக்கோம். Because வந்து வீக் ஃபுல்லாக ஒர்க் பண்ணி ஒர்க் பண்ணி ரொம்ப டயர்டாக இருக்குது. டே அண்ட் நைட் வந்து நிறைய வேலை வாங்குறாங்க, எங்களால் முடியல. ஸோ நாங்கள் எல்லாருமே எல்லாத்தையும் விட்டுட்டு கொஞ்ச நேரம் சில் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆம்பியன்ஸ் சீரியஸ்லி ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. ஏன்னா இது வந்து ஒரு வெளியில் ஸ்கை டெரேஸ், கரெக்டாக ப்ரொனவுன்ஸ் பண்ணுறேன் Raji, Sky terrace restaurant மேலே அப்படியே ஓப்பன் இதில் ரொம்ப சூப்பராக இருக்குது.
Sky terrace.
நீங்களே பார்க்கலாம். ஸோ இதுதான் அந்த என்ட்ரன்ஸ். உள்ளே வந்து ஏசி இருக்குது. இங்கே வந்து ஃபுல்லாக ஏசி கிடையாது. இங்கே அப்படியே ஓப்பன் வியூ தான் எல்லாமே ரொம்பவே சூப்பராக இருக்குது. அங்கே பார்த்தீங்களா, அது என் ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் உட்காந்துருக்காங்க. அண்ட் இங்கே ஒரு க்யூட் ஊஞ்சலும் வச்சுருக்காங்க. இதுதான் எங்களோட டேபிள்.
இப்போ இங்கேயே இருக்கவங்க வருவாங்க, பட் இங்க இருக்க டைனிங்ல மட்டும் வருவாங்க.
நான் வந்து வியூ காட்ட போகிறேன். இதான் எங்கள் ஊர், பார்த்தீங்களா? செமையாக இருக்குல்ல? அண்ட் கேண்டில் செட்டப்லாம் பண்ணியிருக்காங்க. யார் கூட வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுகன்யா ராமனோட வந்திருக்கேன். அண்ட் ராஜிமேஷ் ஹாய். என்ன தண்ணி வச்சிருக்காங்களா? ஓ, கேண்டில் வச்சிருக்காங்களா? பாத்தீங்களா, இது ஒரிஜினல் கேண்டில். நான் தெரியாம சூடு வேற வச்சுக்கிட்டேன் அந்த பக்கத்துல. தண்ணி வந்து சும்மா கொடுத்தா கூட எனக்கு தோணாது. ஆனா இந்த மாதிரி கிளாஸ்ல கொடுத்தாங்கன்னா எனக்கு கண்டிப்பா குடிக்கணும்னு தோணும். என்ன கொடுத்தாங்க?
இல்ல இல்ல, அந்த இது
அப்பளம் கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். சுகன்யா அப்பளம் குடு.
இதுக்கு அந்த இது ஒண்ணு தருவாங்களே, ஹேண்ட்ஸ் மாதிரி.
இது வந்து இங்க வந்து ஒரு அப்பளம் கொடுத்துருக்காங்க ஃப்ரீயா.
அதுக்கு ஏதாவது ஒண்ணு தந்தாங்க.
எண்ணெய்லாம் போட மாட்டாங்கடி, வெறுமனே சுட்டு தருவாங்க.
எதுக்கு அவங்க நம்மள பாக்குறாங்க?
வந்ததுக்கு அப்படியே கொஞ்ச நேரம் ஊஞ்சல் ஆடிட்டு சில் பண்ணிட்டு நாங்கள் எல்லாருமே விளையாடிட்டு, நானும் சுகன்யாவும் ஊஞ்சல் ஆடிட்டு, ஸோ இதே மாதிரி தான் என்ஜாய் பண்ணிட்டு இருந்தோம். ஏன்னா யாருமே இல்லை அன்றைக்கி, நாங்கள் மட்டும்தான் இருந்தோம். அதனால செம்மையாக என்ஜாய் பண்ணிட்டு இருந்தோம். ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு வியூ, ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. Say hi. Thank you.
Oh, for Yazhini.
ஏ செம்மையா இருக்குங்க பாரு. ஓகே,
இப்போ ஒரு ஆக்ட் பண்ணுவா பாருங்க. பா, வெல்கம்கே எக்ஸ்ட்ரா நிறைய பேர் வருவாங்க, அந்த அளவுக்கு பண்ணுவா.
இங்க பாரு, உன் விரல் இருக்கான்னு பாத்துக்கோ அந்த இடத்துல.
அது 10% தான் இருக்கும். ஆனால் அவ ஆக்டிங் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, +90.
என்ன டென்ஷன் ஆகும்?
எனக்கு தெரியாம போடல.
புரட்டாசி முடிஞ்சிட்டு வரணும் ஒரு சொல்லுவா. ராஜி, இது ஓப்பன் பண்ணு. I think இதுல மோமோஸ் இருக்கும்.
நான் மோமோஸ் மட்டும்
என்னது இது?
இது
எடுத்துக்கிறேன்.
ஓப்பன் பண்ணு. அதுக்குள்ள என்ன ரோட்டியா?
சப்பாத்தி.
Wow, yeah, so sorry.
புரட்டாசி மாசம்.
லைஃப்ல ஒரு பண்ணும்.
புரட்டாசி. சரி சொல்லு, சாப்பிட்ட பில் எவ்வளவு வந்திருக்கும்?
6000.
5000? நீ 6000?
அரௌண்ட் 5000. ஏய், நீ பார்த்துட்டு
6000?
4000 பிளஸ் வந்திருக்கோம். நீ 2000 பரவாயில்லையே.
நீ 6000 சொன்ன.
நானே பரவாயில்ல.
ஏ, நான் 3500 ரூபாய் கெஸ் பண்ணேன். யாராச்சும் லிஃப்ட்டுக்கு போயிடுவாங்களா? எங்க ராஜி போயிடுவா. எல்டா.
எஸ்ஆர்எம்ல லிஃப்ட்ல எல்லாம் மாட்டிட்டு கீழே மேல போயிட்டு போயிட்டு வந்துச்சு.
அங்க பாரு, அங்க பாரு, தைரியமா பாரு.
பார்க்க மாட்டேன். சாரியா,
ஒண்ணும் அங்க அது பாருடி.
நான் பார்க்க மாட்டேன்.
ஏய், இப்ப கீழே தானே இறங்குற?
My God, கீழே வேற இறங்குது.
கீழே தானே போற, ஒண்ணும் தெரியாது. அங்க பாரு, நல்லா
பார்க்க மாட்டேன்,
யானையே பாத்துட்டு வர
தெரியுது பாரு.
பார்க்க மாட்டேன்.
இங்க பாரு, சூப்பரா இருக்கு வியூ.
7 வயசுல நானும் தான் பார்த்தேன். இப்ப பக்குன்னு இருக்கு.
யாழினி பாரு, யாழினி பாரு.
அத்தை பாரு.
அப்புறம் தைரியமா இரு. சின்ன பொண்ணு அவளை தைரியமா பாக்குறாங்க. பாரு, அங்க பாரு, எவ்வளவு அழகா இருக்கு பாரு.
இப்ப பாப்பேன், இப்ப பாப்பேன் ஃபைனல்.
மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனிதர் காதல் அல்ல. கண்கள் மட்டும் பேசுமா, கைகள் கூட.
தூரத்தில் பூத்திட்ட தொப்புள் கொடி. அடடா அடடா என்ன அழகு அழகா என் யாரோ.
ஸோ ஃபைனலி நாங்கள் வந்து ஐடிசி ஹோட்டலுக்கு வரும்போதும் ஆட்டோல தான் வந்தோம், போகும்போதும் இப்போ ஆட்டோல தான் போகிறோம். எங்கள் டே வந்து பயங்கரமாக முடிஞ்சிருச்சு.
பாய் சொல்லு.